Mohitha, stand up. இங்கே வாங்க. திருக்குறள் சொல்கிறீங்களா? இங்கே எந்திரிச்சு வாங்க. சவுண்டாக ஃபஸ்ட்டு இங்கே வாங்க, இந்த பக்கம் வாங்க. காலையில் அழுதுகிட்டே வந்தீங்களா, சிரிச்சிட்டு வந்தீங்களா? சவுண்டாக சொல்லணும்னு சொல்லியிருக்கேன்.
சிரிச்சிட்டுமே.
சிரிச்சிட்டு வந்தீங்க. நான் வரும்போது அப்பா ஸ்கூலில் விட்டுட்டாரு மிஸ், நான் நாளைக்கு வரேன் அப்படின்னு யார் சொன்னது?
அப்பா, எங்க அப்பா.
உங்க அப்பா சொன்னாரா, நீ சொன்னியா?
எங்க அப்பா.
யார் சொன்னார் உங்க அப்பான்னு?
எங்க அப்பா அடிச்சிட்டு.
ஆ, யார் அடிச்சா? நீ அடிச்சிட்டியா உங்க அப்பாவை? ஒன் டூ.
எங்க அப்பா எங்க அம்மா நடத்துன.
உங்க அப்பா உங்க அம்மாவை மிரட்டுறாங்களா? அப்புறமா கிளைம் பண்ணிடலாம் உங்க அப்பா மேல. அது எப்படி மிரட்டலாம்?
எங்க அப்பாவை போலீஸ்கிட்ட புடிச்சு கொடுக்காதீங்க.
ஏன்
எங்க அப்பா வேணும்.
உங்க அப்பா வேணுமா? ஏன் தங்க பிடிச்சு கொடுக்க கூடாது?
அப்பா அடிச்சில.
இப்பதானே உங்க அப்பா வந்து உங்க அம்மாவை மிரட்டினாருன்னு சொன்னேன். நீ தானே சொன்ன, நாங்களா சொன்னோம்? நீ தானே சொன்ன. அப்புறம் நாங்கள் பிடிச்சு கொடுத்துட்றோம். ஏன்
எங்க அப்பா வேணும்.
அப்பா வேணுமா? சரி, பிடிச்சு கொடுக்க வேணாம். அண்ணே இங்க வாங்கண்ணே, வாங்கண்ணே. அண்ணே சாப்பிட்டீங்களாண்ணே?
சாப்பிட்டேன்.
என்னென்ன சாப்பிட்டீங்க?
அடுத்தாச்ச அடுத்தாச்ச.
ஆ, அடை தோசையா? நல்லா இருந்துச்சா?
அண்ணாஞ்சி.
எத்தனை சாப்பிட்டீங்க?
ஒன்று.
ஐயோ, தம்பிக்கு ஒன்று தான் கொடுத்தாங்களா? ஏன் தங்கம்
ரெண்டு குளிக்கிறேன்.
ரெண்டு கொடுக்கலையா? அடாடா. ஆனால் நல்லா இருந்துச்சு அடை தோசை.
ம்.
தங்கம் யா நல்லா இருந்துச்சா? சரி, அப்போ நாளைக்கு மிஸ்ஸுக்கு ஒன்று எடுத்துட்டு வரியா?
அடிச்சிட்டு வரேன்.
சரி. இந்த அழகாக உன்னை குளிக்க வச்சு ட்ரெஸ் பண்ணி இந்த பட்டையெல்லாம் போட்டுட்டு யார் தங்கம்?
நான் உங்களுக்கு தோசை அதே தோசை.
அனில் தோசையா?
ஆ.
எனக்கு அனில் தோசை வேணாம். ஆ, இந்த உளுந்து அரிசிலாம் போடுவாங்களா அந்த தோசை எடுத்து வரியா? அனில் தோசை வேணாம். ஓகே, மாவு தோசை எடுத்துருவா. ஓகே, சரி. நீ எனக்கு அடை தோசை எடுத்து வரியா தங்கம்?
அடிச்சிட்டு வரேன்.
சரி. அப்பா உன்னை திரும்பி மிரட்டினாரா, அடிச்சாரா?
அடிக்கல.
அடிக்கலையா? தம்பியை கொஞ்ச நேரம் மிரட்டினாரா?
அடிக்கல.
கொஞ்சலையா? ஐயோ, ஏன் தங்கம் கொஞ்சலையா? அப்ப நான் அப்பாவை நான் மிரட்டிட்டுமா?
ம்.
ஏன் தம்பியை கொஞ்சம் மாட்டுறீங்க அப்படின்னு
அடிச்சுங்க.
அடிச்சிடலாமா? அப்பா எப்படி தங்கம் அடிக்கிறது?
நீதி வீடு கொண்டாட்டு மதுதான்.
சரி, போயிட்டு வாங்க தங்கம். சொல்லுங்க தங்கம், எப்படி தங்கம்? சரி, நான் சொல்கிறேன். தம்பி நல்ல பையன், லித்தேஷ் ரொம்ப நல்ல பையன், அவ அமைதியான பையன். ஆ, அவனை நீங்கள் கொஞ்சுங்க அப்படின்னு நான் சொல்லட்டுமா? சரி, என்ன சாப்பிட்டீங்க? அடை தானே சாப்பிட்டீங்க? ஸ்ரீனிகா, ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டியா? ஊருக்கு போனியா? பேச மாட்டியா? ஊமையா? வாயை திறந்து பேச பேச மாட்டியா? பேசு பேசு தங்கம். காலைல சாப்பிட்டீங்களா? என்ன தங்கம் சாப்பிட்டீங்க? நடிப்புங்க உலகமாக அந்த ஸ்ரீனிகா நடிப்பு. வாயை திறந்து அப்படி சத்தம் போடுவேன் வீட்டில். இப்ப பாரு, அப்படியே பாஷையை காமிக்கிறீங்க. என்ன சாப்பிட்டீங்க லித்தேசு? உருளைக்கிழங்கு செல்லக்குடி சொல்லு பார்க்கலாம்.
ஒன்னு கங்கு சின்ன கொத்தி எங்க போச்சு?
சவுண்டா.
கத்திக்காய் எங்க போச்சு?
கத்திரிக்காய் எங்க போச்சு? ஏன் அப்புறம் எங்க போச்சு கத்திரிக்காய்?
தூங்க போச்சு.
கத்திரிக்காய் தூங்க போயிடுச்சா? கத்திரிக்காய் தூங்குச்சா சாப்பிட போயிடுச்சா?
தூங்க போச்சு.
தூங்க போச்சா? அப்புறம் எப்பதான் தூங்கி ஏஞ்சி வந்தது கத்திரிக்காய்?
நான்
நாளைக்கா? சரி. அன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போனீங்கல்ல, ஊசி போட்டாரா டாக்டர்? ஊசி போடலையா?
போடுறேன்.
போடலையா? ஏன்?
மருந்து
மருந்து கொடுத்தாரா? மருந்து குடிச்சியா?
குடிச்சேன்.
குடிச்சியா? என்ன பண்ற மோகிதா? சரி மோகிதா இங்க வா. மோகிதா, நீ உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி சவுண்டா பாடு. சவுண்டா.
கத்திரிக்காய் எங்க
எங்க போச்சு? இப்ப நான் அடிக்க போச்சு. சவுண்டா உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி.
குட்டி எங்க வச்சு? கத்திரிக்காய் கூடையில தூங்க போச்சு. கத்திரிக்காய் எட்டு அடிக்க அழுதுருச்சு. அம்மா வந்து கொஞ்ச நேரம் சிரிச்சிருச்சு.
உங்க அம்மா தான் நீ சிரிப்பியா? உங்களுக்கு அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா? ஆ, சவுண்டா சொல்லு.
அம்மா
அப்ப அப்பாவை பிடிச்சி கொடுத்துட்றேன்.
அப்பா பிடிச்சி கொடுத்தாதீங்க.
அப்ப நீ அப்பா சொல்லவே இல்லை.
அவங்க அப்பா
அப்ப அப்பாவும் பிடிக்கணும்னு சொல்லல, ரெண்டு பேத்துமே பிடிக்கணும்னு சொல்லணும்ல. சரி தங்க, உனக்கு யார் தங்க பிடிக்கும்? அப்பா அம்மா எல்லாத்தையும் பிடிக்குமா? அப்போ உங்க அக்காவை பிடிக்காதா? அக்காவை பிடிச்சி கொடுத்துடலாமா? பிடிக்குமா பிடிக்காதா? பிடிக்குமா? சரி, okay, go to your place, bye. Snacks சாப்பிடணுமா? சாப்பிடலாமா தங்க? All of you go to toilet. One by ஒன்னா போகணும், ஓடக்கூடாது. பின்னாடி கை கட்டுங்க.